மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2025 அதிரடியான அமர்க்கலமான பல விதமான யோகங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சனி பகவான் உங்க ஜென்மத்துக்கு வராரு. கட்டாயமாக வேலை விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, வாழ்க்கை சந்தோஷ விஷயத்துல ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு. அதனுடைய அடிப்படையிலையும் சரி, ராகு பகவான் இருக்கும் லாபஸ்தானமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பணம் பல வழிகளில் இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகளும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வரும். ஒரு ஜாக்பாட் மாதிரி அதிர்ஷ்டம் உங்க கிட்டேயே இருக்கும், உங்க கூடயே இருக்கும். கடவுளே உங்க கூட இருப்பார். வேற யாராவது ஒரு உருவத்துல அவர் உங்க நண்பர் போல இருக்கலாம், உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஒரு ஓனரா இருக்கலாம், உயர் அதிகாரிகளா இருக்கலாம். அந்த வகையில கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு. அதனால தைரியமா இருங்க. உங்களுடைய கடமையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், மக்களை சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குங்க. உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2025ல அஷ்டலட்சுமி யோகம் வரும் அப்படின்னு சொல்லாங்க. அது என்ன அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன், நீங்க பாருங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்திலிருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு ரொம்பவே ஸ்பெஷல். காரணம் என்னன்னா, அதி முக்கியமான 4 கிரகங்களின் பெயர்ச்சி இந்த வருடத்தின் மத்தியில, அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாசங்கள்ல நடக்குதுங்க. அது ரொம்பவே விசேஷம். மார்ச் 29ஆம் தேதி ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவானின் கும்ப ராசியில இருந்த மீன ராசிக்கு இடம் பெயரும் நிகழ்வு நடக்குது. அடுத்தது மே மாசம் 14ஆம் தேதி பாக்கியக்காரகன் தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் குரு பகவானின் பெயர்ச்சி. அவர் மிதுன ராசியில 13 மாசங்கள் சஞ்சாரம் செய்ய போறாரு. கூடவே மே மாசம் 18ஆம் தேதி அசுர கிரகங்களில் போகக்காரகன் ராகு பகவான் மற்றும் ஞானக்காரகன் கேது பகவான் ஆகியோர்களின் பெயர்ச்சி. இப்படி இந்த அதி முக்கியமான கிரகங்கள் உங்களை பாதுகாக்குதா, பலன்களை அள்ளி கொடுத்து பரவசப்படுத்துதா, பாதிக்குதா என்பதை பொறுத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு நான் தர போறேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த 2025 ஏப்ரல் மே மாசங்கள்ல அதிமுக்கிய கிரகங்களின் நகர்வுகள் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனுடைய அடிப்படையில முதல் பாதியில சில ராசிகளும் அடுத்த பாதியில சில ராசிகளும் என்று நிறைய ராசிகள் நல்லா வாழ போற வருஷமா இந்த 2025 அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சும்மா வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு உங்களை சந்தோஷப்படுத்துறதுல எனக்கு எந்த பலனும் இல்ல.
முக்கியமா இந்த 2025 எல்லா ராசிகளுக்குமே ரொம்ப முக்கியம். ஏகப்பட்ட மாற்றங்கள் இந்த வருஷம் நடக்க ஆரம்பிக்குங்க. குறிப்பா 2000ஆம் ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ போன 24 வருஷத்துல எவ்வளவு முன்னேற்றத்தை நீங்களே பார்த்திருப்பீங்க. டப்பு டப்புன்னு எல்லாமே மாறிடுச்சுங்க. அவ்வளவு ஸ்பீடா அறிவியல் முன்னேற்றத்தால வாழ்வியல் மாற்றம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல நிறைய நன்மைகள் இருந்தாலும் 80s 90s காலகட்டத்துல நாம வாழ்ந்த வாழ்க்கை வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமாங்க, அந்த காலகட்டத்துல மனிதர்களுக்கு பெருசா கமிட்மெண்ட் கிடையாது. சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா தான் மூவ் ஆகும். அதை எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கும் வகையில இந்த வருடம் தொடங்கி அடுத்த 7 வருஷம் எல்லாமே மாறுங்க. பணத்தை தரும் குரு பகவானின் வீட்டுக்கு வேலை மற்றும் தொழிலை குறிக்கும் தொழில்காரகன் சனி பகவான் வராரு. கூடவே அறிவை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் வீட்டுக்கு பணக்காரகன் தனக்காரகன் குரு பகவான் வராரு. இது எப்படிப்பட்ட அமைப்பு தெரியுமாங்க? உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி டெக்னாலஜி மூலியமா ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சி உங்களுடைய வேலையை எப்படி திறம்பட முடிக்கலாம், அப்படி முடிக்கப்படும் வேலைக்கான வருமானத்தை எப்படி ஈட்டலாம் என்று பல விஷயங்களை இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வழங்க போதுங்க. சீக்கிரமாவே சின்ன வயசுல இருக்கிறவங்க கூட பணம் சம்பாதிக்கும் தந்திரத்தை கத்துப்பாங்க, வெற்றி பெற்று சாதிச்சும் காட்டுவாங்க. திடீர் பணக்காரர்கள், திடீர் கோட்டீஸ்வரர்கள் ஏகப்பட்ட பேர் உருவாகிற காலகட்டம் இந்த 7 வருஷங்க. முக்கியமா அதுக்கான அடிக்கல் நாட்டுறதே இந்த 2025 தான் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கூட கடவுள் மேல நம்பிக்கை வச்சு வழிபட ஆரம்பிப்பாங்க. தெய்வீக சுற்றுலா செல்வாங்க. கடந்த ஆண்டு புத்தாண்டு பலன்களிலேயே நான் சொல்லியிருப்பேன், பேய் மழை பெய்யும், மழை மண் சரியும், நிலம் குலுங்கும், வறண்ட பாலைவனமும் மழையை பார்க்கும், உக்ரைன் போரை பற்றியும் அனைத்தும் எலக்ட்ரிக் மயமா மாறும் என்பதை பத்தியும் நான் சொல்லியிருப்பேன். பறக்கும் கார்களை பற்றியும் உணவும் வீட்டு உபயோக பொருட்களும் உங்க வீட்டுக்கே வரும் என்பதை பற்றி 5-10 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன முதல் புத்தகம் நம்மளுடைய புத்தகம் தாங்க. நாங்க புத்தக வடிவத்துல 40 வருஷத்துக்கு மேலாகவே ஜோதிட பலன்களை வழங்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஆராய்ச்சி நிலையத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முக்கியமா இந்த வருஷத்துல இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போறது, வேலை செய்யற இடத்துல இருந்து வேலைக்கு போறது, தொழில் செய்யறத விரிவுபடுத்துறது, புதுசு புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்றது, வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு, ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகமும் இந்த 2025ஆம் ஆண்டு வருங்க. கலியன் பூங்குன்றனார் எப்படி சொல்லியிருக்காரு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றிற்கேற்ப இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களா இருந்தாலும் சரி, இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் சரிங்க, உங்களுடைய சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது பயக்கும். ஏன்னா இன்னும் சில வருடங்கள்ல, குறிப்பா அடுத்த 7 வருஷத்துல நமது நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. சரி, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போனாக்கா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கடந்த 2 வருஷமாவே ஏழரை சனி பகவான் தாக்கத்தால படாத பாடுபட்டு இருக்கிறாங்க. ஏழரைக்கு முன்னாடியே அவர்களுக்கு முக்கிய கிரகங்கள் சப்போர்ட் இல்லாததால அவர்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் தோல்விகளையும் துரோகங்களையும் சந்திச்சு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு இந்த 2025 கட்டாயமாக நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த வருஷம் மார்ச் மாதம் நடக்கிற சனி பெயர்ச்சியில சனி பகவான் உங்களுடைய தலையில இருந்து இறங்கி உங்க ஜென்மத்துக்கு வராரு. இது உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த மனக்குழப்பங்களையும் ஞாபக மறதியையும் தோத்துருவோமோ அப்படின்ற அந்த பயத்தையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணத்தை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா போயிடுங்க, நல்லாவே இருக்கும். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஓடி ஓடி உழைத்து உடம்பை கெடுத்துக்காதீங்க. தூக்கத்தை மறந்து வேலை செஞ்சு சீக்கிரமா சோர்வடைஞ்சிடாதீங்க. அதற்கேற்ப இந்த 2025 உங்களுடைய உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மத்தபடி எல்லாமே சூப்பரா தூளா அட்டகாசமா தாங்க இருக்கு. இந்த காலகட்டத்துல வியாழக்கிழமைகள்ல அசைவம் சாப்பிடுறத அறவே தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். உடம்பும் நல்லா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும், மனசும் தெம்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஞ்சநேயர் தடுத்தார் அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட கிரகங்களா இருந்தாலும் சரி அவர்களுடைய பக்தர்களை தண்டிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. அதனுடைய அடிப்படையில ஆஞ்சநேயர் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவார் இந்த காலகட்டத்துல. எனக்கா பணம், பொருளாதாரம், லாபம் எல்லாமே சூப்பரா இருக்கு. உடம்பு மட்டும் பாத்துக்கணும். ஆஞ்சநேயர் வழிபட உங்களுடைய உடல்நிலையை சீராக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நீர் rasi என்பதாலும் ராகு பகவான் சிறப்பான இடத்துல இருக்கிறதாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு அனுகூலமான நல்ல செய்தி வந்து சேரும். நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதும் நல்லது. எல்லாத்தை விட சிறப்பு என்ன அப்படின்னாக்கா ஏழரை காலகட்டத்துல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டுல போயிட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா ஏழரை பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல ஏதாவது வேலை கிடைக்குது அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இடம் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்ததொரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், உங்களுடைய விதியையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மதம், மொழி, வெளிநாட்டு மக்களால ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துல குவிக்க போற ஒரு rasi இந்த மீனராசிங்க. இந்த காலகட்டத்துல நீர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குங்க. முடிஞ்சா நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல கடற்கரை இருக்குது அப்படின்னாக்கா வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை போயிட்டு கடற்கரை தண்ணீர்ல காலை வச்சு ஒரு 10 நிமிஷம் நில்லுங்க. அப்படியே ஜாலியா சந்தோஷமா நில்லுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் யோசிங்க. சாதகமா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடும், மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா தூங்குங்க, 8 மணி நேரம் தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க, மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. யார்கிட்ட எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா மனசு சந்தோஷமா இருக்கும், அவங்க கிட்ட எல்லாம் பேசுங்க. அது போதுங்க, வாழ்க்கை சூப்பரா ஜம்முன்னு தூளா இருக்குங்க. நெகட்டிவான விஷயத்தை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா தான் இருக்கு. அதிரடியான அமர்க்கலமான பலவிதமான யோகங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. காரணம், பணப்புழக்கத்தை அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும், ஏகப்பட்ட பாக்கியங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தும், பணவரவை குறிக்கும், தங்க நகைகள் வாங்குறது, சொத்து பத்துகளை வாங்குறது, இடம் மனை நிலங்களை வாங்குறது, அதிரடி சரவெடி 100% கேரண்டி உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடம் ஒரு மைல் கல்லா இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில. ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கூட இந்த 2025 உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான தடத்தை பதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானால நீங்க படாத பாடு இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல, வாங்காத கெட்ட பேர் இல்ல, பார்க்காத எதிரிகள் இல்ல, பழகாத தோல்விகள் இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி 8 திசையிலும் 360 டிகிரியிலுமே மத்தளத்துக்கு 2 பக்கம் அடி விழுறது போலவே விழுந்துகிட்டே இருந்துச்சுங்க. இங்க திரும்பினா பிசினஸ்ல பிரச்சனை, இங்க திரும்பினா காதல்ல பிரச்சனை, அந்த பக்கம் போனா திருமணத்துல பிரச்சனை, மாமியார் மருமகனால பிரச்சனை, வேலைக்கு போனா அங்கேயும் பிரச்சனை, நண்பர்கள்கிட்டயும் ஏகப்பட்ட துரோகத்தால பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, கடன் வாங்கின இடத்துல பிரச்சனை, உங்ககிட்ட கடன் வாங்கினா உங்களுக்கு கொடுக்கறது பிரச்சனையோ பிரச்சனை, பிரச்சனையோ பிரச்சனை. இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைப்பதற்காக வருவதுதான் இந்த 2025ங்க. கடந்த காலகட்டத்தில் நடந்த தோல்விகளால ஏற்பட்ட பயத்தால வயிற்றுல புளிய கரைக்கும் அப்படின்ற மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். அவை எல்லாமே இந்த வருடத்திலையும் தொடரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. தூக்கம் இல்லாத பல இரவுகளை சந்தித்த உங்களுக்கு தூக்கம் நல்லாவே வருங்க. நிறைய பேர் நீங்களே யோசிச்சிருப்பீங்க, நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில வேலை செய்யணும் அப்படின்னாக்கா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர அவரை தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த மாற்றம், முன்னேற்றம், ஏற்றத்தை நீங்க பாப்பீங்க. கடந்த 5 வருஷமாவே சந்தோஷம்னா என்னன்னே நிறைய பேர் பார்க்கல. அவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க, அதில் இருக்கும் இனிமையை ருசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வாக்கு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. அதனால வார்த்தையில ரொம்ப கவனமா பேசுங்க. சனி பகவான் உங்களுடைய ஜென்மத்துல இருந்து கட்டாயமாக வேலை விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, வாழ்க்கை சந்தோஷ விஷயத்துல ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கு. அதனுடைய அடிப்படையிலையும் சரி, ராகு பகவான் இருக்கும் லாபஸ்தானமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பணம் பல வழிகளில் இருந்து தேடி ஓடி வந்து உங்களை சேரும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகளும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராத பணம் இந்த காலகட்டத்துல உங்க கைக்கு வரும். ஒரு ஜாக்பாட் மாதிரி அதிர்ஷ்டம் உங்க கிட்டேயே இருக்கும், உங்க கூடயே இருக்கும். கடவுளே உங்க கூட இருப்பார். வேற யாராவது ஒரு உருவத்துல அவர் உங்க நண்பர் போல இருக்கலாம், உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஒரு ஓனரா இருக்கலாம், உயர் அதிகாரிகளா இருக்கலாம். அந்த வகையில கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு. அதனால தைரியமா இருங்க. உங்களுடைய கடமையை மட்டும் கதை கச்சிதமா செஞ்சுக்கோங்க. வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு உயர்வு இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச விஷயங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிந்திய வியர்வைக்கு பிரதிபலனாக உங்களுடைய வேலையில பதவி உயர்வா இருந்தாலும் சரி, ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றமா இருந்தாலும் சரி, புதிய பொறுப்புகளை கையாள்வதா இருந்தாலும் சரி, புதிய வாடிக்கையாளர்களை நீங்க பிடிச்சி இழுக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலை நீங்க முன்னேற்றதா இருந்தாலும் சரி, புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நிறைய டைம் ஃப்ரீயா இருக்கேன், அந்த டைம் நான் உபயோகப்படுத்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, வேலை செஞ்சுக்கிட்டே சின்னதா ஏதாவது ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே செய்யறதா இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட விஷயங்களை ஏகப்பட்ட ஐடியாக்களை இந்த காலகட்டத்துல ராகு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
அதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்றது உங்களுடைய கையில இருக்குங்க. ஒரு வேலையை நீங்க செய்ய போறீங்கன்னா அதை இமீடியட்டா செய்யுங்க, அதுல வெற்றி கட்டாயமா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா குரு பகவான் கையில பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு. அதை அட்ராக்ட் பண்ண வேண்டியது, பிடிச்சி இழுத்துக்க வேண்டியது உங்களுடைய கையில இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களை நெருங்கி வந்த பிரச்சனைகள் இப்ப விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ, உங்க தொழிலையா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், பக்கத்து வீட்லயா இருக்கட்டும், அந்த தொந்தரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல தூள் தூளாகும். அசுர கிரகம் ராகு பகவானும் சரி, தொழிற்காரகன் சனி பகவானும் சரி, எதிரிகளை உங்க கிட்ட நெருங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்ட போன் பண்ணி கேக்குறதுல எனக்கு இவ்வளவு கடன் இருக்குங்க, அட்லீஸ்ட் இந்த நிலத்தை வித்தாலாவது பணம் கிடைக்கும், அதை வச்சு கடனை அடைச்சிடலாம், ஏதாவது தொழிலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. ஆனா எதுக்குமே வழி இல்லாம இருக்கிறோங்க, இதுக்கு மேல இழக்கிறதுக்கு என்ன இருக்கு எங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த நிலை கட்டாயமா மாறுங்க. பல வருஷமா நல்ல நேரம் இல்ல, நல்ல அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசல. அப்பேற்பட்ட காத்து இந்த காலகட்டத்துல கொஞ்சமாவது உங்களுக்கு வீசும். கட்டாயமா சொல்ற 2025 உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும். இதை விட 2026 இன்னும் அட்டகாசமா இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு கொடுக்கிற ஐடியாஸ், அறிவுரைகள் அந்த வீடியோக்களை ரெகுலரா பாருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மேலும் மேலும் வெற்றி பெற உதவும். உங்களுடைய தொழில லாபம் அபரிவிதமா வளரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில மிகப்பெரியது ஒரு புரட்சியை நீங்க செய்வீங்க. நிறைய வாடிக்கையாளர்களை நீங்க வாரி குவிப்பீங்க. இது வரைக்கும் லாபம்னா என்னன்னே தெரியாத உங்களுடைய தொழில் இந்த காலகட்டத்துல அசுரத்தனமா வளரும். ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு லாபத்தை கொட்டி கொடுப்பாங்க. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. அதற்கேற்ற கிரகம் ராகு பகவான். அவர் இப்போ சாதகமான சூழ்நிலையில 2025 வர போறாரு. அது உங்களுக்கு ஏற்றம் தரும். கட்டாயமா நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறையவே இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போய் தான் வேலை செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. உள்நாட்டுல கூட வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மார்ச் மாச வாக்குல உங்களுக்கு பிடிச்ச வேலை கை நிறைய சம்பளத்தோடய உங்களுக்கு கிடைக்கும். அதனால தைரியமா உங்களுடைய இன்டர்வியூவை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் ஓப்பனிங் இருக்கோ ஆன்லைன்லயே நீங்க அப்ளை பண்ணுங்க. கட்டாயமா உங்களுடைய கையில வேலை கிடைக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இருக்கிற 12 ராசியிலேயே உங்களுடைய ராசி தான் அற்புதமான ராசியா இருக்க போகுது 2025ல. ஒரு சிலருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அரசு தேர்வுகள் எது வந்தாலுமே சரி, அது எல்லாத்தையுமே நீங்க அப்ளை பண்ணுங்க. புக்ஸை வாங்கி படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க. தேவைப்பட்டவங்க கோச்சிங் கிளாஸ் போங்க, எக்ஸாம் எழுதுங்க. ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட சரி, இந்த காலகட்டத்துல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அட்லீஸ்ட் அடுத்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுக்கு நீங்க முழு முயற்சியோட ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க போக்கஸ் பண்ணிட்டு அது பின்னாடியே போயிட்டே இருங்க, ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமா வெற்றி உறுதிங்க. திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகி போகுங்க. நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லி இருக்காங்க, இந்த மாதிரியான காலகட்டத்துல என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவதான், அவங்க செஞ்ச இந்த சாப்பாடுல உப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு எலுமிச்சம்பழ சாதத்துக்காக இன்னைக்கு பிரிஞ்சு போய் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட போன் பண்ணியே சொல்லி இருக்காங்க. மனைவிமார்களும் சரி, என்னுடைய ஹஸ்பண்ட் உண்மையுமே ரொம்ப நல்லவர் தாங்க, நல்லா தான் பாத்துக்கிட்டாரு. என்ன ஒண்ணு அவருடைய ஆபீஸ்ல நடக்கிற பிரச்சனையை வீட்டுல வந்து காட்டுவாரு. பாவம் அவரும் என்னதான் பண்ணுவாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, நேரம் சரியில்லை, இந்த மாதிரி இருக்கு, நான் திரும்பி சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு மனைவிமார்களும் புரிஞ்சுப்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்க கூட வந்து சேருவாங்க. இல்லறம் நல்லறமா மாறுங்க.
கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு ரொமான்ஸ், ஒரு லவபிளான வாழ்க்கையை நீங்க இனிமே தான் வாழ போறீங்க. அதனால எந்த பிரச்சனைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே அதை சந்தோஷமா வாழறதுக்கு தான் இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை கட்டாயமா கொடுப்பாரு. எப்படியா இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் அமோகமா நடக்குங்க. அந்த திருமணத்தால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படும். காதல் கூட திருமணத்துல போய் முடியல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது இரு வீட்டாரின் சம்மதத்தோடயே திருமணம் நடக்கிறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எவ்வளவு வருஷம் உங்களுக்கு தள்ளி போயிருந்தாலும் சரிங்க, குழந்தை கொடுப்பதற்கான ஒரு முக்கியமான கிரகம் குரு பகவான். அவர் 9ல வராரு. உச்சம் பெற்ற குருவால் உங்களுடைய வாழ்க்கையில உச்சபட்ச சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. சந்ததி செழிக்கும், மழலை சத்தம் உங்களுடைய வீட்டுல கேட்கும், உங்களுடைய காதுகளை கிழிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே லாபத்துல வர ராகு பகவானால இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, சொத்துக்களை வாங்கி குவிக்கிறது, ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நீங்க இப்ப எடுத்து அதை அனுபவிக்கிறது, இடத்தை வித்து அதன் மூலமா லாபம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.